மயிலாடுதுறை மாவட்டத்திலேயே மிகவும் பழமையான ஒரு மரம் ஒன்று இருக்கிறதென்றால் அது நீங்கள் பார்க்கிற இந்த மரம்தான். இந்த மரம் காய்ந்து போனது போல தெரிகிறது. ஆனாலும் நாங்கள் நேரில் பார்க்கும் பொழுது இதற்கு இன்னும் உயிர் இருக்கிறது. இந்த மரம் இந்த மாவட்டத்திலேயே வேறு எங்கேயும் நாங்கள் கண்டதில்லை. இந்த மரம் இருக்கிற இடம் இன்றைக்கு கோட்டையமேடு என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரை இந்த இடத்தை தேவி கோட்டை என்றும் Jalakottai என்றும் Theevukottai என்றும் Devipattinam என்றும் பல பெயர்களால் சோழ மன்னர்கள் அழைத்திருப்பார்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்த இடம் தற்பொழுது கொள்ளிடம் ஆற்றின் முடிவு பகுதியான பழையாறு மற்றும் கொடியம்பாளையத்திற்கு அருகில் காணப்படுகிறது. இந்த மரம் மிகவும் பழமையான மரம். இந்த மரத்திற்கு உட்பகுதியில் ஒரு 5 முதல் 10 அடி நீளத்தில் ஒரு பழைய சுவர் ஒன்று காணப்படுகிறது. அந்த ஒரு சுவர் மட்டும்தான் இந்த மரத்தை சுற்றி இருந்த ஒரு மகா பெரிய அரண்மனை, 1 மைல் அகலத்திற்கு ஒரு பெரிய கோட்டை இருந்ததாக நம்பப்படுகிறது. அதனுடைய எஞ்சிய பகுதிதான் உள்ளே சிவப்பு வண்ணத்தில் காணப்படுகிற ஒரு சுவரை நீங்கள் பார்க்க முடியும். அந்த சுவற்றின் ஒரு பகுதியில்தான் இந்த மரம் இருந்துள்ளது, இன்றும் இருக்கிறது. ஆனபடினால் இந்த மரம் மன்னர் காலத்திலிருந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மரம் மயிலாடுதுறை மாவட்டத்திலேயே மிகவும் பழமையான மரம். சோழர்களின் அரண்மனை இருந்த இந்த கோட்டையமேட்டில் இன்றும் இருக்கிறது.